ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ்என்ஜி நாகராஜ். இந்த விவசாயம் செய்யும் எல்லா அண்ணன்மார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நானும் விவசாயம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு தோட்டமும் இடம்லாம் எதுவும் கிடையாது. அதனால நான் குடியிருக்கும் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது, வாடகைக்கு இருக்கிறேன். அந்த இடத்துல வந்து இப்போ ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரசாயனம் இல்லாமல் இயற்கை முறையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்தது. அது பண்ணும்போது தான் தெரியுது விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு விவசாயம் பண்ண ரொம்ப ஆர்வம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நிறைய காய்கள் போட்டோம். இருக்கிறது கொஞ்சம் இடம் தான், அதுலேயும் நிறைய வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா முழுங்கி தான் சீக்கிரமாக எங்களுக்கு வந்துருச்சு. ஒரே ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ள முழுங்கி வந்துருச்சு. அருமையாக பெரு பெருசாக ரொம்ப இதாக வந்துருச்சு முழுங்கி. அப்புறமா வெண்டைக்காய், பூசணிக்காய், சொரக்காய், கொத்தவரங்காய், பீக்கங்காய், கத்திரிக்காய், கீரை வகைகளும் போட்டிருக்கிறேன். பீட்ரூட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இன்னும் நிறைய காய் இதில் போட்டிருக்கிறேன். அதில் எனக்கு சரியாக இது வரல. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நான் ரோட்டில் நட்டது. ஒரு நாங்கள் வந்து அது கோணக்கான்னு சொல்லுவோம், இங்கே வந்து உண்டி புளின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் ரோட்டு ஓரமாக நட்டது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் விவசாயம் பண்ணும்போது ஒன்று ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுது. அதனால் வந்து தயவு செஞ்சு எல்லாருக்குமே சொல்கிறேன், உணவு வந்து எதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நீங்கள் செய்யுங்க. தயவு செஞ்சு வாங்குறதா இருந்தாலும் சரி, கலந்து வாங்கினாலும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் வாங்குங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இது நாங்கள் செஞ்சு பார்த்து இருக்கும்போது தான் தெரிஞ்சு எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்ட்டு. தயவு செஞ்சு வாங்கி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சா செஞ்சியும் வீணாக்கிடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் செய்யுங்க. அதுதான் சொல்ல வரேன். இல்லை நீங்கள் ஒரு டைம் ஏதாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா சின்ன இடம் இருந்தால் கூட சரி, ஏதோ ஒரு சின்ன ஒரு காயை போட்டு வலிச்சுக்கோங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டம்னான்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு அதை நேசிக்க தெரியும். அதனால எல்லாருக்கும் சொல்ல, விவசாயத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான், வேற என்ன கிடையாது. எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் இவ்வளோ இது பணத்தினால அவ்வளோ சொல்கிறேன். தயவு செஞ்சு ஓகே, இதை பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. இதை முடிஞ்சால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ரொம்ப ஒரு ஊக்கம் கொடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் விதவிதமாக நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வாய்க்கு ருசியாக சாப்பிட்லாம். ஓகே, எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.